வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் ரூபாய் 1 கோடியே 26 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிக்கு பூமி பூஜை செய்து பயனாளிகளுக்கு பணி ஆணைகள் வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கம்மநல்லூர் ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 35 லட்சம் மதிப்பீட்டில் சாலை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி தலைமையில் நடைபெற்றது. பூமி பூஜையில் பங்கேற்று அதற்கான பணிகளை துவங்கி வைத்தார். சித்தலவாய் ஊராட்சியில் கீழமுனையனூரில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் பங்கேற்று அதற்கான பணிகளையும் துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சி அலுவலகம் முன்பு 34க்கு பயனாளிகளுக்கு தொகுப்பு வீடு கட்டுவதற்கு தலா 2,10,000 வீதம் ரூபாய் 71,40,000 மதிப்பிலான பணி ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து கிருஷ்ணராயபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், பழைய ஜெயங்கொண்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், சின்ன சேங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், பாலராஜபுரம் ஊராட்சியிலுள்ள சின்னம்ம நாயக்கன்பட்டி அரசு ஆதி திராவிடர் மேல்நிலைப் பள்ளியிலும் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கட்டளை ரவிராஜா, கிருஷ்ணராயபுரம் நகர செயலாளர் சசிகுமார், ஊராட்சி தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை அதிகாரிகள், பயனாளிகள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.